அவரை பார்த்தோன்னே வீட்டுக்கார அம்மா ரொம்ப அலுவாரிட்டாங்க ராகுல அழுவாராரு திடீர்னு என்ன நினைச்சாருன்னு தெரியல சேர விட்டு கீழே வீட்டுக்கார அம்மா காலில முட்டி போட்டு கீழே உட்காந்துட்டா இல்ல வீட்டுக்கார முட்டியை காலை கால பிடிச்சிட்டு அந்த முட்டிய ரெண்டு காலையும் பிடிச்சிட்டு கீழே உட்காந்துட்டார் நாங்களே நான் எந்திரிச்சு பரவாயில்ல எந்திரிக்கா எந்திரிங்கண்ணா எந்திரிங்கன்னா அவர் எந்திரிக்க மாட்டேங்கிற ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே உட்காந்துட்டா கீழே உங்களுக்கு எப்படி நான் ஆறுதல் சொல்றேன் தெரியலீங்கமா நான் வந்து உங்களை நேர்ல தான் பாத்துருக்கணும் என்னன்னா வர முடியாது சூழ்நிலை நான் உங்களை சென்னைக்கு கூட்டிட்டு வந்துட்டேன் அதனால என்னை மன்னிச்சிடுங்க சாப்பிட்டாரா இல்லையான்னு கூட தெரியலீண்ணா ஒரு மாச கால சாப்பிட்டாரா இல்லையா கூட தெரியல ரொம்ப ஒரு வெக்ஸாயி ஒரு ஒரு மாசம் காலம் கழிச்சு பார்த்தா எப்படி இருப்பாரு நொடிக்கு நொடிக்கி அழுதுகிட்டேதான் இருக்கா இந்த போட்டோ கையில வாங்கிட்டு அவருக்கு என்ன பேசுறதுன்னு கூட தெரியலீங்களா நான் கூட என்னமோ நினைச்சு உள்ள போனவனா உள்ள போகும்போது அவரை அவரை பார்த்த நிலைமையில எங்க யாராவது எதுவுமே பேச முடியல உங்களோட இழப்பை நான் ஈடு கொடுக்க முடியாதுமா அதுதான் என்னோட முக்கியமா நான் பேசுறேன்ட்டு அதுதான் ஃபர்ஸ்ட் பேசினேன் அதுதான் முக்கியமா பேசினாரு நான் விஜய் சார் எங்க வீட்டுல பத்து பேர் அவங்க மட்டும் தான் அதுக்குள்ள வீட்டுக்காரமா பேர்ல இன்சூரன்ஸ் கொடுத்திருக்காரு வேலை வாய்ப்பு படிப்பு சம்பந்தப்பட்டது வீட்டுக்காரமா இன்சூரன்ஸ் எனக்கும் இன்சூரன்ஸ் அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு எனக்கு அடுத்து பையன் பிறந்து அதுக்கு அந்த பையனோட மெடிக்கல் செலவு படிப்பு செலவு அடுத்து கல்யாண செலவு வரைக்குமே